ஸோ ஹை கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இனி நம்ம பார்க்க போகிறது sign of affection season one episode three தான் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனிமல் வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, வள பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சரி itsomiக்கு சைன் லாங்குவேஜ் சொல்லி தர வேண்டியதான். எனக்கு அன்றைக்கி தான் தெரிஞ்சு என்னோட எமோஷன் அது லவ்ன்ட்டு. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ் பேக் கட்டுறாங்க. நம்ம yuki உனக்கு சைன் லாங்குவேஜ் சொல்லி தருமான்னு கேட்க, சரி நான் என்னோட பாருக்கு போகும்போது அவன் கையில் இருந்துடுறேன். அவன் அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி பண்ணால் நானே சுக்கி போட்டுருவேன். ஆனால் சைனை வரையும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மிரர் முன்னாடி பண்ணி பார்த்துட்டு இருக்க yuki வெளியே, அம்மா என்ன yuki டான்ஸ் ஆடி இருக்கியா? அப்படியே சீனை கட் பண்ணி ரெண்டு பேரும் பாருக்கு தான் வராங்க. yuki யும் போன மாதிரி இருந்து நர்வஸ் இல்லையேன்னு யோசிக்கிறா. நம்ம yuki வந்து உட்கார கையில் ஒரு டேப்லெட் தந்துட்டு போகிறான். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்க நம்ம rinனும் பார்த்தீங்கன்னா உன் காதில் ஹியரிங் எய்டு இருக்குல்ல, அதுல இருந்து சத்தம் வருதுன்னு சொல்கிறா. அந்த சவுண்டை நம்ம yuki சரி பண்ணிடுறா. இது ஏன் வருதுன்னு கேட்க காதில் ஒழுங்காக ஃபிக்ஸ் ஆகலைன்னா அப்படி தான் கேட்கும்னு சொல்கிறா. இது கிளாஸ் டைமில் கூட வந்துருக்கு நம்ம yuki சொல்ல, சரி உன்னால எவ்வளோ தான் கேட்க முடியுதுன்னு கேட்க, நான் இது வரைக்கும் எந்த சவுண்டையும் கேட்டதில்லை அப்படின்னு அவளும் யோசிச்சுட்டு எனக்கு எல்லா சவுண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி தான் கேட்கும், அது மட்டும் இல்லாமல் அது எங்கேருந்து வரும்னு தெரியாதுன்னு சொல்ல, நீ பானானதுலேருந்து இப்படி இருக்கான்னு அவன் கேட்க, என்னால் ஹியரிங் எய்டு இல்லாமல் எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்ல, டேய் போய் வேலையை பாரு, அவன் இப்படி தான் ஏதாவது கேள்வி கேட்டுகிட்டே இருப்பான், கண்டுக்காதீங்க. rin அந்த பாஸும் பேசிட்டு இருக்க, இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமா இல்லை கியூரியாசிட்டியாக இருக்குமா அப்படின்னு நம்ம yuki அவனை கூப்பிட்டுட்டு அந்த சைன் லாங்குவேஜ் புக்கை தர, yuki இது ரொம்ப அழகாக இருக்குது, இது நாங்களும் பார்க்கலாமான்னு பேசிட்டு இருக்க நம்ம yuki பிளஸ் ஆயிடுறா. நம்ம itsoumi அந்த புக்கை ஓப்பன் பண்ணிட்டு அதை பண்ணி பார்த்துட்டு இருக்க, என் பேர் ஹிட்ஸு, ஆமாம் இது எப்படி பண்ணுறதுன்னு கேட்க நம்ம yuki செஞ்சு காட்ட அவன் கை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு அவளும் பார்த்துட்டு இருக்க ப்ளஷ் ஆயிடுறா. நீ பார்க்க அந்த சுவைனர் மாதிரியே இருக்க, சரி இந்த புக்கை நான் எப்படி யூஸ் பண்ண போகிறது இல்லை, நீ எனக்கு சொல்லி தந்துருன்னு கேட்குறான். சரி நீ என்ன வச்சு மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவான்னு கேட்க thanks and க்யூட்டுன்னு சொல்ல நம்ம itsomiக்கு அதையும் சொல்லித்தரா. itsoumi sign ரொம்ப நல்லா பண்ணுறான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஒய் என்னாச்சுன்ற மாதிரி கேட்குறான். அவளை திடீர்னு கூப்பிட்டோன்னா பயந்துருவான்னு சொல்ல என்னை மன்னிச்சிரு. அவளும் நல்ல வேளை இவங்களுக்கு என்னோட ஹார்ட் பீட் கேட்காதுன்னு நினைக்கிறேன், நீயா இருந்தா பரவாயில்ல நம்ம yuki எழுதி காட்ட, ஏ நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு ரெண்டு பேர் வராங்க. இங்கே என்னடா பண்ணுறீங்க நம்ம இச்சும் கேட்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சில் வந்து விழுந்துடுறான். சின் ஒன்றும் அவளே நான் அவளும் வரேன், அவன் பண்ணதுக்கு மன்னிச்சிருங்கன்னு அந்த பொண்ணு சாரி கேட்க நம்ம yuki மைண்ட் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஹேர் ரொம்ப சில்கியாக இருக்குன்னு யோசிக்க, நான் ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டா அப்படின்னு அவரும் ஒன்று விசிட்டிங் கார்டை தரேன். ஆமாம் அவன் ரொம்ப நல்லா பண்ணுவான். இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியல. உனக்கு ஷார்ட்டாக வச்சா நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் உன் முடிக்கு வேற கலர் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்ல, ஏம்மா என் கூட வாங்க, அவன் அப்படி தான் கண்டுக்காதன்னு சொல்ல, இது இச்சுவோட ஃப்ரெண்டாக நம்ம yuki யோசிச்சுக்கிட்டு இருக்க, அவங்களாம் ஹை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்கிறான். அந்த கண்ணாடி போட்டு கூட உட்காந்துருக்கான்ல அவன் ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்னு சொல்ல நம்ம yuki திரும்ப அந்த பொண்ணு அவ கையை பிடிச்சிட்டு வெளில போகலாமான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம yuki யும் அவையே அவன் கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவனே பார்த்துக்கிட்டு இருக்கான்னு யோசிக்க, சாரி yuki அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நான் கிளம்பணும்னு சொன்னேன் yuki ரெஸ்பாண்டே பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்களா நம்ம yuki யோசிக்கிட்டு இருக்க அப்படியே சீனை கட் பண்ணி வெளில தான் காட்டுறாங்க. பாஸ் ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கா. அந்த yuki உள்ள பார்த்தா திருப்பி அந்த பொண்ணு கையை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. நம்ம ரெண்டு அவங்க என்ன பண்றாங்க கேட்கோ எம்மாவா அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வெளில போறாங்களான்னு கேட்குறா. இல்ல இல்ல அவங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸு தான் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு நம்ம yuki யோசிக்கிறா. அப்புறம் இச்சு வந்து சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறான், மறக்காம சொல்லி தருங்கன்ற மாதிரி சொல்ல, ஏ பாட்டில் ஓப்பன் இருங்கடா இந்த வரேன், சரி நான் வரேன்ட்டு நம்ம பாஸும் உள்ள வர பார்த்து போயிட்டு வான்னு நம்ம yuki சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அவளை கையாட்ட நான் பாஸ் சொன்னது நம்புறேன்ட்டு அவளும் வர, நான் அவர்கிட்ட மெசேஜ் பண்ணி நிறைய பேச போறேன், அப்பதான் அவரை பத்தி எனக்கும் தெரியணும் இருன்னு பேசிட்டு வந்துகிட்டு இருக்க எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி ஒரு ரிலேஷன் நல்லா போயிட்டு இருக்கு, எனக்கு தான் தெரியல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் பண்ணுவேன்னு சொல்ல ரெண்டு பாஸோட மெசேஜ் பார்த்துட்டு இருக்க yuki வீட்டில் தான் காட்டுறாங்க. உனக்கு சைன் சொல்லி இருந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்ல சரி குட் நைட்டுன்னு சொல்ல அப்படியே சீனை கட் பண்ணுறாங்க. நம்ம yuki எப்பயும் போல் ஸ்கூல் காலேஜெலாம் போயிட்டு வந்துட்டு இருக்க நம்ம ஓஷியும் நம்ம yuki நோட் பண்ணுறான். நம்ம yuki பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட பேசி மெசேஜ் பண்ணிடலாம் ரொம்ப நாளாச்சு, ஊருக்கு எதுவும் போயிருப்பானா இல்லை அவளோட அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, நீ ஜப்பானில் இருக்கேன்னு அவளும் மெசேஜ் பண்ண அவனும் உடனே இல்லை நான் லாண்ட்ரியில் தான் இருக்கேன், என்ன மீட் பண்ணுவான்னு கேட்குறான். நம்ம yuki கிளம்பிட்டு இருக்க எங்கே போகிற, என்ன கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்ல எனக்கு ரெண்டு மணி நேரம் கூட இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நைட்டு ஒருத்தனை மீட் பண்ண போறேன்னு சொல்ல நம்ம ஓஷோ கிராஸ் பண்ணி போவால அவன் ஒரு டிஷ்யூலே அடிப்பான். டிஷ்யூ பேப்பர் எங்கேருந்து வந்துச்சுன்னு யோசிக்க எங்கே போயிட்டு இருக்க, சரி நான் உன்ட்ட லேட்டாக பேசுறேன் கிளம்ப திருப்பி டிஷ்யூ பேப்பராலே அடிக்கிறான். இனி இவன் எவ்வளோதான் வச்சிருக்கான்னு தெரியலையே, நைட்டே யாராவது மீட் பண்ண போயிட்டு இருக்கேன்னு அவனும் கேட்க அவ்வளோ ஆமான்னு சொல்ல அது என்ன பையனா அப்படின்னு கேட்க ஒன்றுமே சொல்லல, நான் உன்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் அம்மாட்ட சீக்கிரமே வந்துருவேன் தான் சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொல்றா. யார் இந்த சில்வர் ஹேர் வச்சிருப்பானே அவனை தானே சொல்ற, அவனை நைட்டை மீட் பண்றதுல எனக்கு எதோ தப்பா படுது போகாதன்னு சொல்ல அவனை பத்தி தப்பா பேசாத, பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, அப்புறம் ஏன் அவன் எந்த நேரத்தில் உன்னை கூப்பிடணும்னு அவனும் கேட்க எனக்கு ஆல்ரெடி டைம் ஆச்சு நான் சீக்கிரம் போய் பார்க்கணும்னு லாண்ட்ரிக்கும் வர பக்கத்தில் போய் உட்கார்றா. itsoumi அவனுக்கு ஒரு ட்ரிங்க் எடுத்து தர எனக்கு நீ காசுலாம் தரணும் அவசியம் இல்லைன்னு அவனும் சொல்ல அவளும் அந்த ஜூஸை வாங்கிக்கிறான். அண்ட் எனக்கு ஒரு பத்து டாலர் தெரியா எனக்கு ட்ரிங்க் வேணும்னு சொல்ல itsoumi ட்ரிங்கை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு காயின் தரான். இந்த காயினை ஜப்பானில் யூஸ் பண்ண முடியாது பட் இருந்தாலும் டென் டாலர் வருதுன்னு சொல்ல அவளும் அந்த காயினை பார்த்துட்டு இருக்க இது குவாலிட்டியான ஒரு ஸ்டேட்டில் இருந்துச்சு எனக்கு அது பிடிச்சிருக்கு உன்ட்ட இன்னும் இருக்கான்ற மாதிரி மெசேஜ் பண்ண இருக்கு ஆனால் இப்போ காட்ட முடியாது, நீ எதுக்கு வெளியூரில் போயிட்டு இருக்கேன்னு அவளும் மெசேஜ்லேயே கேட்க நீ ரொம்ப கேட்குற அவனுக்கு பர்சனல் ஷேர் பண்ண பிடிக்கல போல, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் தான் கேட்டேன்னு சொல்ல நீ க்யூட்டாக இருக்க அப்படின்னு சொல்கிறான். இது நான் உனக்கு சொல்லி தந்தது தானே, இன்னும் க்யூட்டுன்னு சொல்றதுக்கு நிறைய விதம் இருக்குன்னு அவளும் செஞ்சு காட்ட சைன் லாங்குவேஜ் ரொம்ப நல்லா இருக்கு இன்னும் எதாவது இருக்கான்னு கேட்க நீ கூட தலையில கை வைப்பல அது கூட ஒரு விதத்தில் க்யூட் தான் சொல்கிறா. நான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நீ என்கிட்ட சைன் யூஸ் பண்ண அது என் உலகத்தையே திருப்பி போட்டுருச்சு, நான் நிறைய ட்ராவல் பண்ணி பழகிட்டேன், அதனால தான் என் வாழ்க்கை ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் தூரத்தில் இருக்க கோல்ஸை பார்த்து பழகிட்டேன், நீ தான் எனக்கு புரிய வச்ச என்னை சுற்றியும் நிறைய கோல்ஸ் இருக்குன்ட்டு. நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தியா நம்ம yuki கேட்க என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டெல்லாம் கேட்க ஆமாம் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறா. நிறையான்றதுக்கு எப்படி சைனில் சொல்கிறேன்னு கேட்க அவளும் செஞ்சு காட்டுறா. இவ ரொம்ப ஹைட்டாக போயிட்டு இருக்கா, அவள் கையை பிடிச்சி கீழே இழுக்கிறான். ஓகே எனக்கு புரியுதுன்னு அவனும் சொல்ல அவன் என் கையை பிடிக்கும் போது அவன் கூட என் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவனோட அன்பு மட்டும்தான் என்னோட ஹார்ட்டை இன்னும் ரேஸ் பண்ண வைக்குது அப்படின்னு சொல்கிறா. இச்சும் அவனை கிட்ட கழுத்துட்டு ஏதோ சொல்ல ஐயோ இப்போ என்னமோ சொன்னான்ற மாதிரி அவளும் பின்னாடி போக அவனும் சிரிக்க ஆரம்பிக்கிறான். அவன் என் ரியாக்ஷனை பார்க்கணும் தான் இவ்வளோ பண்ணியிருக்கான், பட் இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படியே கொஞ்ச நேரம் போக ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அவளும் ஸ்னோன்னு சைன்லேயே சொல்ல இப்போ நீ ஸ்னோன்னு தானே சொன்ன எனக்கும் உன்ன மாதிரியே அந்த ஸ்னோவையும் பிடிக்கும்னு சொல்ல அவன் என்னைய மாதிரியே இருக்கானேன்னு அவளும் ப்ளஷ் ஆக சரி லவ்வுக்கு சைன்ல எப்படி பண்ணுவாங்க கேட்க அவளும் செஞ்சு காட்டுறா. இது நான் யாருக்காவது சொல்லுவேன்ற மாதிரி சொல்ல யாரு எனக்கு டிராவலிங் ஸ்டஃப் ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல அவளும் ஒரு மாதிரி ஆயிடுறா. உன் வீடு எங்கேன்னு கேட்க அடுத்த சீனில் ரெண்டு பேரும் ஒன்றா நடந்து போயிட்டு இருக்க நம்ம yuki அவன் பார்த்தீங்கன்னா சேஃப் பண்ணுறான். நான் itsoumi கூட வரும்போது எனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குன்ற மாதிரி அவளும் யோசிக்க கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த பொண்ணு அன்னைக்கு வந்தால அவள் யாருன்ற மாதிரி கேட்க நீ யார் சொல்ற நம்ம itsoumi கேட்க நீ யார் சொல்ற புரியலன்னு அவனும் கேட்க அன்னைக்கு ரெண்டு பேர் பார்க்கு வந்திருந்தாங்களே அவங்க நீ எம்மாவை தான் கேட்குற, எம்மா எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான் லவ்வர்லாம் கிடையாதுன்னு சொல்ல ஆனால் எம்மா அவனை அப்படி பார்க்கல நான் அவளும் யோசிச்சுக்கிட்டு இருக்க சரி அன்னைக்கு சைன் லாங்குவேஜில் வந்துட்டு ஒருத்தர் பேசிட்டு இருந்தால அவன் ஃப்ரெண்டாக கேட்க அவன் என்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் அவன் என்கிட்ட ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண வார்த்தையே நீ ஃபூல் அப்படின்னு செகண்ட் கிரேடில் சொன்னான். சரி சரி அடுத்த டாபிக் பேசணும் அவனும் சொல்ல, சரி எப்போ நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம் கேட்குறா. சண்டே மட்டும் தான் ஷாப்பு க்ளோஸில் இருக்குன்னு சொல்ல, சரி ப்ராமிஸ்ன்ற மாதிரி அவளும் கேட்க அவனும் ப்ராமிஸ் பண்ணுறான். நம்ம itsoumi வா போலான்ற மாதிரி கூப்பிட ரெண்டு பேர் சேர்ந்தே போகிறாங்க. எனக்கு இட்சுக்கு பாய் சொல்ல கூட மனசே வரலன்ற மாதிரி அவள் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. itsoumi apartment வர எம்மா அங்கே நின்றுட்டு இருக்கா. ரொம்ப நேரம் ஆச்சான்னு கேட்க, அதெல்லாம் இல்லை நான் இங்கே தங்கிக்கலாமான்னு கேட்க, அதெல்லாம் முடியாது, அப்புறம் நான் இதெல்லாம் வச்சுட்டு நான் எங்கே போகுன்னு கேட்க, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவனு வீட்டுக்குள்ளே கூட்டு போகிறான். இங்கே இருக்க எதை வேணால் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்க, பட் இருந்தாலும் ஷின்ட்டை மட்டும் என்னோட கீயை தந்துடாத, என் கீ வந்து டோர்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். இந்த ஸ்னோவில் எங்கே போகிற itsoumi அவளும் வந்து கேட்க, நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க முடியாது, வாசலில் உட்காந்து அழுதுனா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க பார்த்துக்க. வீட்டில் ஒரு பொண்ணை யாராவது தனியாக விட்டு போவாங்களான்னு அவளும் அழுதுகிட்டே இன்னும் ஜூஸ் எடுக்கலான்னு போக, அப்போ தான் அந்த சைன் நோட்டு இருக்கிறத கவனிக்கிறா. என்னடா இது அப்படின்னு பார்க்க, ஸோ இதோட இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. நிறைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன், அப்படி கேட்டிருந்தா மன்னிச்சிருங்க. சரி நான் எப்பயும் சொல்லுற போல் நம்ம சேனலுக்கு புதுசாக புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Bye guys.